இந்த தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய வசனம், பைபிள் ஏன் படிக்கணும், ஒரு நாளைக்கு எத்தனை தடவை படிக்கணும்? பைபிள் என்பது ஆண்டவருடைய வார்த்தை. இந்த ஆண்டவருடைய வார்த்தை என்ன செய்யும் பார்த்தீங்கன்னா, இந்த வார்த்தையின் மூலமாக ஆண்டவர் எல்லாரோடும் பேசுவார். நீங்க அறிவை போதிக்கணும்னா ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்கு தெரியும். வேதம் நம்மை செதுக்கி சுத்தப்படுத்தும். இப்படியாக பல்வேறு வகையாக பைபிளை பற்றி நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். ஒரு தாத்தா ஒரு பேரன் இருந்தார்கள். அந்த தாத்தா தினந்தோறும் பைபிளை படிச்சுட்டு இருக்க பார்த்த பேரன் தாத்தாட்ட கேட்டா, தாத்தா எத்தனை வருஷமா அந்த பைபிளை படிக்கிறீங்க? அவர் சொன்னார், எனக்கு வயது 80 ஆகிறது, ஏறக்குறைய 55 வருடமாக பைபிளை நான் படிக்கிறேன். அப்ப அந்த பேரண்ட்ஸ் கேட்குறான், 55 வருஷமா படிக்கிறீங்கன்னா இது உங்களுக்கு மனப்பாடமா தெரியணுமே, ஏன் திரும்ப திரும்ப படிக்கிறீங்கன்னு சொல்லி கேட்கும் பொழுது அது தாத்தா சொல்றார், பைபிளை படிக்க படிக்க ஒவ்வொரு நாளும் எனக்கு புது புது அனுபவமாக இருக்கிறது என்று சொல்லி ஒரு அடுப்பு கறி எடுத்து போடுகிற ஒரு கூடையை பையனிடத்தில் கொடுத்து, இதில் தண்ணீரை நிரப்பி கொண்டு வா என்று சொல்லுகிறார். அவனுக்கு தெரியும் தண்ணீர் நிரப்ப முடியாது என்று. இருப்பினும் தாத்தா சொல்றாருன்றதுக்காக போய் பிடிச்சி பார்க்குறான், தண்ணீர் நிரப்ப முடியல. வரான், தாத்தா தண்ணீர் நிரப்ப முடியல. திருப்பியும் புடி, திருப்பியும் போயிட்டு வந்து சொல்கிறான், நிரப்ப முடியல. மூன்றாவது தடவை பிடி சொல்கிறான், நிரப்ப முடியல. அப்போ தாத்தா கேட்கிறார், இந்த கூடை முதலில் கொண்டு போனாயே அது எப்படி இருந்தது? அவன் சொன்னான், கறி அடுப்பு கறி எடுத்து எடுத்து அந்த கூடை முழுவதுமாய் கருப்பாய் இருந்தது. இப்போ எப்படி இருக்குதுன்னு கேட்கும் பொழுது அந்த கூடை அழுக்கு சுத்தமா போயிடுச்சு. அப்ப தாத்தா சொல்றாரு, இதுதான்ப்பா பைபிள், இதை படிக்க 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 உனக்கு புரியுமோ புரியலையோ, உனக்கு மனப்பாடம் ஆகுதோ ஆகலையோ, ஒவ்வொரு நாளும் நீ தூய்மை அடைந்து கொண்டே இருக்கிறாய்.
அப்படி எப்படி இந்த பைபிளை தூய்மை அடைய முடியும்? அப்படி யார் இந்த பைபிளோட ஏவுதலால் எழுதப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா, 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் இவ்வாறு சொல்கிறது, பரிசுத்த ஆவியினால் இந்த வேதம் எழுதப்பட்டது, கற்பிப்பதற்கும் தண்டிப்பதற்கும் சீராக்குவதற்கும் நேர்மையாய் நடப்பதற்கும் இந்த பைபிள் பயனுள்ளது என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறது. சங்கீதம் 19 119 105, திருப்பாடல்கள் 119 105 இவ்வாறு சொல்கிறது, கால்களுக்கு வேத வசனம் விளக்காகவும் உங்கள் பாதைக்கு ஒளியாய் இருக்கிறது என்று வேத வசனம் சொல்லுகிறது. ஓசியா தீர்க்கதரிசியின் புத்தகம் 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, நீ உன் தேவனுடைய வேதத்தை மறந்தாய், ஆகையால் நானும் உன் பிள்ளைகளை மறந்து விடுவேன். நல்லா கவனிங்க, நாம வேத புத்தகத்தை மறந்தால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் பிள்ளைகளை மறந்து விடுவார். சில வீட்டில் நான் பார்ப்பேன், ஒரு சில வீட்டுக்கு போகும்போது பைபிளை எடுங்கன்னா அப்பதான் பைபிளை தேடுவாங்க. அவங்க எப்படி பைபிளை தேடுறாங்களோ அதே போன்று அவர்கள் பிள்ளைகளும் பேர பிள்ளைகளும் ஆண்டவரை தேடுவாங்க. ஆண்டவர் லேசில் கிடைக்க மாட்டார். தினந்தோறும் பைபிளை படிக்கணும். பைபிளின் மேல் நீங்கள் பிரியமாய் இருக்கணும். சங்கீதம் 1:2 இவ்வாறு சொல்கிறது, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாய் இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். இப்ப தெரியும், இந்த பைபிள் என்பது உயிருள்ள வார்த்தை. புரியுதோ புரியலையோ உங்களை தூய்மைப்படுத்தி கொண்டே இருக்கும். இந்த பைபிளை நீங்க எப்படி படிக்கணும்னா, இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாய் இருந்து பாக்கியவானாய் இருக்கணும் என்று சங்கீதம் முதல் சங்கீதம் 2ஆம் வசனம் சொல்லுகிறது. இந்த பாக்கியவான் என்பதை பற்றி சற்று ஆராய்ந்து பார்க்கும் பொழுது எரேமியா தீர்க்கதரிசி இவ்வாறு சொல்கிறார். அதிகாரம் 17 வசனம் 7 கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாய் கொண்டு இருக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தரின் மேல, அவர் வசனத்தின் மேல நம்பிக்கை வைத்து கர்த்தரையே நம்பிக்கையாய் பிடித்து கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். இப்ப உங்களுக்கு தெரியும், இந்த வேத வசனத்தை பிடித்து கொண்டே தியானித்து கொண்டே இருப்பீங்கன்னா நீங்க பாக்கியவானா இருப்பீங்க. அதே எரேமியா 17:8 சொல்றார், அவன் எப்படி இருப்பான்னா தண்ணீர் அண்டையிலே நாட்டப்பட்டதும், தண்ணீர் அருகே நாட்டப்பட்டதும், கால்வாய் ஓரமாய் தன் வேர்களை விடுகிறதும். கால்வாய் ஓரத்துல தண்ணி போற இடத்துல அந்த வேறு போய் தண்ணியில தொட்டுக்கிட்டே இருக்குமா. எதுக்குன்னா தனக்கு எப்பப்பெல்லாம் தேவையோ அந்த தேவையான சமயங்களில அந்த தண்ணீரை அந்த வேர் எடுத்துக்கொண்டே இருக்குமா. அப்படிதான் நீங்களும் நானும் கூட தினந்தோறும் அந்தி சந்தி மத்தியான வேளையிலே ஆண்டவராக இயேசுவின் வேத வசனங்களை வாசித்து தியானித்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு தேவையான அனைத்து ஜீவ காரியங்களையும் தேவன் நடத்தி கொடுப்பார். அடுத்து பார்த்தீங்கன்னா, உஷ்ணம் வருகிறதை காணாமல் இலை பச்சையாய் இருக்கிறதும் மழை தாழ்ச்சியான வருஷத்திலும் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கின்ற மரத்தை போலிருப்பான். எரேமியா 17:8. அப்படி அந்த வேர்க அந்த நதி ஓரமா அந்த கரையோரமா இருக்கும் பொழுது, தண்ணீரை எடுத்துக்கொண்டே இருக்கும் பொழுது அந்த வேருக்கு உஷ்ணம் தெரியாது. அந்த வேர்ல இருந்து போற தண்ணீர் சத்து நிமித்தம் அந்த இலை பசுமையா இருக்கும். வெப்பத்தின் சூடு தெரியாது, அது கனி கொடுக்கிற மரத்தை போல் இருக்கும். உங்கள் வாழ்க்கையிலே என் வாழ்க்கையிலே நீங்க வறண்டு போயிருக்கீங்கன்னா, நான் வறண்டு போயிருக்கீங்க, நான் இருக்கேன்னு சொன்னா அதற்கு காரணம் நீங்களும் நான் தான். நம்ம வேத வசனத்தை எவ்வாறு இந்த மரத்தின் வேர் தண்ணீரை பிடித்து கொண்டு ஈரமாய் குளிர்ச்சியாய் பசுமையாய் சூடு தெரியாம கனி கொடுத்து கொண்டே இருக்கிறதோ, அவ்வாறு நீங்களும் வேத வசனங்களை தியானித்து ஆண்டவரின் பால் இருந்து கொண்டே இருப்பீங்கன்னா நீங்களும் காய்ந்து போகாமல் கனி கொடுப்பீர்கள். கொலோசியர் 3:16 இவ்வாறு சொல்கிறது, கிறிஸ்துவின் வசனம் உங்களுக்குள்ளே சகல ஞானத்தோடும் பரிபூர்ணமாகவும் வாசமாயிருப்பதாக. இந்த கிறிஸ்துவின் வசனம் நமக்குள்ள எப்படி இருக்கணும்னா சகல ஞானத்தோடும், சகல ஞானத்தோடும் பரிபூரணமாக முழுமையாக இருக்கலாம்.
ஒரு பாட்டில்ல முழுமையா தண்ணீர் இருந்தாதான் அது ஃபுல் பாட்டில். இதே பாதி தண்ணீர் இருந்தா ஹாஃப் பாட்டில் இல்லையா? ஸோ நிறை குடம் தழும்பாது. நீங்க ஆண்டவருடைய வசனத்திலே நிறை குடமா இருப்பீங்கன்னா நீங்க தழும்ப மாட்டீங்க. சாத்தான் உங்களை புரட்டி போடவே முடியாது. சங்கீதம் 55:17 இவ்வாறு சொல்கிறது, அந்தி சந்தி மத்தியான வேளைகளிலும் நான் தியானம் பண்ணி முறையிடுவேன், அவர் என் சத்தத்தை கேட்பார். தாவீது சொன்ன வசனம், அந்தி சந்தி மத்தியான வேளைகளிலே நான் தியானம் பண்ணி, வேதத்தை வாசித்து தியானம் பண்ணி ஆண்டவரோடு முறையிடுவேன். அவ்வாறு தியானம் பண்ணி ஆண்டவரோடு முறையிடும் பொழுது அவர் என் சத்தத்தை கேட்பார் என்று சங்கீதம் சொல்கிறது. சங்கீதம் 119:62, உம்மை துதிக்கும்படி பாதி ராத்திரியிலே எழுந்திருப்பேன் என்று சொல்றார். ஆண்டவரை துதிக்கிறதற்கு நேரம் காலமே தேவையில்லை. அவர் என்ன சொல்றாருன்னா, நான் ஆண்டவரை துதிக்கணும்னு நினைச்சேன்னா பாதி ராத்திரியில கூட எழுந்து என் தேவனாகிய ஆண்டவரை நான் துதித்து கொண்டே இருப்பேன். ஏனென்றால் அவர் என்னை பசுமையான புல் அண்டையிலே மேய்க்கின்றார், அமர்ந்த தண்ணீர் அண்டையிலே எனக்கு குடிக்க தண்ணீர் கொடுக்கிறார் என்று சொல்கிறார். மத்தேயு 24:35 சொல்கிறது, வானமும் பூமியும் ஒழிந்து போகும், ஆனால் என் வார்த்தை ஒழிந்து போகாது. நான் சில இடங்கள்ல பார்த்திருக்கிறேன், வீடே எரிஞ்சு போயிடும், சர்ச்சு எரிஞ்சு போயிடும், ஆனால் அந்த பைபிள் மட்டும் எரியாம இருக்கும். இதுக்கு தான் ஆண்டவர் சாட்சி கொடுக்கிறார். மத்தேயு 24:35 Heaven and hell, heaven and earth will pass away, but my words will never pass away. Heaven அழிந்து போகும், எர்த் அழிந்து போகும், ஆண்டவரின் வார்த்தை அழியவே அழியாது. ஏனென்றால் அந்த ஜீவ வார்த்தை, அந்த வார்த்தைக்கு உயிர் இருக்கிறது. எழுந்து வா என்று சொன்னால் செத்து போன பிணம் எழுந்து வருகிறது. முடவனை பார்த்து எழுந்து நட என்று சொன்னால் முடவன் எழுந்து நடக்கிறான். பூமி உண்டாகட்டும் என்று சொன்னால் சீர்கெட்டு போன பூமி உண்டாகிறது. வெளிச்சம் உண்டாகட்டும் என்று சொன்னால் வெளிச்சம் பகல் உண்டாகிறது. அவ்வளவு சக்தியான இந்த வேத வசனத்தை நீங்கள் கையில் வைத்துக்கொண்டு பயன்படுத்தாமல் இருப்பீங்கன்னா நீங்க கனி கொடுக்காம போயிடுவீங்க.
உங்க இலைகள் காய்ந்து போயிடும், உங்க வேர்ல தண்ணியே இருக்காது. எனவே எனக்கு பிரியமான என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஊழியக்காரனே, ஊழியக்காரியே, குருக்களே, கன்னியர்களே, ஆண்டவரின் வசனத்தை தினந்தோறும் வாசியுங்க, தியானித்து பாருங்க, பிறருக்கு பகிர்ந்து பேசுங்க. அவ்வாறு செய்யும் பொழுது நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்க பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்த வாக்கு கொடுத்த இடத்தை நீங்க சுதந்திரித்துக் கொள்வீங்க. God bless you all.